எல்லோருக்கும் வணக்கம். பகவத்கீதையின் பெருமை என்ன? அதை இந்த கதை மூலம் அறியலாம். ஒரு சமயம் சுவாமி விவேகானந்தர் அமெரிக்காவுக்கு சென்றார். பல இடங்களில் அருமையான உபன்யாசங்கள் செய்தார். சனாதன தர்மத்தின் பெருமையை நிலைநாட்டினார். ஒரு முறை வேறு மதத்தின் மிஷனரியை சேர்ந்த சிலர் சுவாமியை தங்களுடைய லைப்ரரிக்கு வரவேண்டும் என்று அழைப்பு விடுத்தார்கள். சுவாமிஜியும் அங்கு சென்றார். அங்கு எக்கச்சக்கமான புத்தகங்கள் இருந்தன. ஆனால் ஒரு இடத்தில் மட்டும் அவர்கள் வேண்டுமென்றே புஸ்தகங்களை அடுக்கியிருந்த விதம் சுவாமியின் பார்வையில் பட்டது. எப்படி அடுக்கியிருந்தார்கள்? உலகில் உள்ள ஏதேதோ மதத்தின் புஸ்தகங்களை எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று மேலாக அடுக்கியிருந்தார்கள். ஆனால் பகவத்கீதையை மட்டும் எல்லா புஸ்தகங்களுக்கும் அடியில் கடைசியாக வைத்திருந்தார்கள். சுவாமிகளை அழைத்ததே இந்த ஏற்பாட்டை காட்டத்தான். அவரையும் நம் இந்து மதத்தையும் மட்டப்படுத்தி காட்டத்தான் கூப்பிட்டார்கள். உடனே சுவாமிகள் நேராக அந்த புஸ்தகங்கள் அருகில் போய் நின்றார். அடியிலிருந்த பகவத்கீதையை தன் திருக்கரங்களால் ஒரு ஆட்டு ஆட்டி வெளியே எடுத்தார். அடுத்த கணமே மேலே இருந்த புத்தகங்கள் அனைத்தும் விழுந்துவிட்டது. அதன் பிறகு சுவாமி விவேகானந்தர் அவர்களை பார்த்து சொன்னார், பாருங்கள், பகவத்கீதை எல்லாவற்றிற்கும் ஆதாரமாக அஸ்திவாரமாக இருப்பதால்தான் மற்ற மதங்கள் பிழைக்க முடிகிறது. ஆனால் பகவத்கீதை இல்லாவிட்டால் எல்லாமே விழுந்துவிடும். இதுதான் அஸ்திவாரம், இதுதான் சிறப்பு, இதுதான் எங்கள் பகவத்கீதையின் பெருமை என்று கூறினார். பிறகு அழகாக சிரித்துக்கொண்டே பகவத்கீதையை எடுத்துக்கொண்டு வெளியே நடந்துவிட்டார். மற்றவர்கள் அதை உணர்ந்து விட்டார்கள். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் தினம்தோறும் பகவத்கீதையின் பெருமையை புரிந்து கொண்டு அதை படித்து வந்தால் நிச்சயம் பகவானின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
शान्ताकारं भुजगशयनं पद्मनाभं सुरेशं विश्वाधारं गगनसदृशं मेघवर्णं शुभाङ्गं लक्ष्मीकान्तं कमलनयनं योगिहृद्यानगम्यं वन्दे विष्णुं भवभयहरं सर्वलोकैकनाथम्।